ஒருபுறம் இசைவாணிக்காக தமிழகம் குரல் கொடுக்க வேண்டிய அளவுக்கு குரல் கொடுக்கவில்லை என்ற மன வருத்தத்தை, கோபத்தை நாம் பகிர்ந்து கொள்கிறோம். இன்னொரு புறம் அவர் சொன்ன ராஜவேல் நாகராஜன், Maridhas, ரங்கராஜ் பாண்டே அவங்க வீடியோல இந்துக்களுக்கு சொரணை இல்லை, இத்தனை நேரம் கொந்தளிச்சிருக்கணும் தமிழ்நாடு, இந்த ஊர்ல ஒத்தனுக்குமே சொரணை இல்லை, இது அவங்களோட பிரச்சனை. இப்ப தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்குது? நமக்கும் மனக்குறையா இருக்குது, சங்கிகளுக்கும் மனக்குறையாக இருக்குது. அப்ப தமிழ்நாடு எந்த இடத்தில் இருக்கிறது? ஒரு விதத்துல சொன்னா தமிழ்நாடு பெரியார் பிறந்த மண், இது திராவிட இயக்கம் தோன்றி வளர்ந்த மண், இங்கே அதெல்லாம் எடுபடாது என்று நாம் பெருமையா பேசிக்கிறோம். கொஞ்ச நாள் முன்னால யூபியிலிருந்து ஆர்டிகல் நைன்டீன் என்ற யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய நவீன்குமார் அவரை வைத்து ஒரு கூட்டம் நடத்தியிருந்தோம். அவர் இங்கே வந்தபோது பெரியார் திடலுக்கு போனோம்னாரு. திடலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்த பிறகு ஸ்ரீரங்கத்தில் இது மாதிரி கோயில் வாசல்ல பெரியார் சிலை இருக்காமே அந்த ஊருக்கு போனோம்னாரு. அப்புறம் காஞ்சிபுரத்தில் சங்கர மடம் பக்கத்தில் மசூதி இருக்குது, இந்த மாதிரி இப்போ பெரியார் சிலை இருக்குது, அப்படியா அப்படின்னாரு. இது யூபியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு அதிசயம், நடக்க முடியாத விஷயம், அப்படியெல்லாம் இங்கே நடக்குது என்று அவருக்கு ஒரு ஆச்சரியம். ஆனால் அது ஒரு கடந்த காலத்தின் நினைவு சின்னமாக இருக்கிறதா? தமிழகம் இன்றைக்கும் அத்தகைய உணர்வு நிலையில் இருக்கிறதா என்பதை நாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. இந்த உடல்ல நோய் வந்தாக்க நோய் கிருமிகளை எதிர்த்து வெள்ளை அணுக்கள் போராடும் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் அறிவியல்ல. வெள்ளை அணுக்கள் போராட தூண்டுவதற்கு டி செல்ஸ்ன்னு இருக்குது. அந்த டி செல்ல வந்து ஹெல்ப்பர் செல் அப்படின்றது ஒரு ஒரு வைரஸோ அல்லது பாக்டீரியாவோ வரும்போது அந்த ஹெல்ப்பர் செல்ஸ் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னாங்க, இந்த வெள்ளை அணுக்களை இயங்க தூண்டிவிடும். இது அந்த ஹெல்ப்பர் செல்லோட வேலை. டி செல்ல கில்லர் செல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து அந்த குறிப்பிட்ட கிருமிகளை கொன்று ஒழிக்கும். கிருமியெல்லாம் ஒழிச்சாச்சு, இன்ஃபெக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு என்ற பிறகு இந்த டி செல்ஸ் தன்னைத்தானே அழித்து கொள்ளும், சிலது மட்டும் மிச்சம் இருக்கும். அதுக்கு பேர் வந்து மெமரி செல்ஸ்ன்னு பேர். அந்த மெமரி செல்ஸ் வந்து நினைவை வச்சிருக்கும். திரும்ப அத்தகைய கிருமிகள் வந்தால் விழித்தெழுந்து உடனே அதை ஃபைட் பண்ணுவதற்கு. அந்த மாதிரி இந்த பெரியார் பிறந்த மண்கிறது ஒரு மெமரி செல் மாதிரி இங்கே இருக்குது. ஒரு நனவிலி மனம் போல அப்படி இருக்குது. அது இருக்குதா இல்லையான்னு நமக்கு தெரியல. அது ஏன் எடுபடவில்லை என்றால் இத்தனை காலம் ஆற்றிய தொண்டின் காரணமாக அப்படி ஒரு இம்யூன் மெமரி, அந்த இம்யூனிட்டியினால இது வரைக்கும் அப்படியே இருக்குது. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை யூபியில் நடத்த முடியுமா? இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பீகாரில் நடத்த முடியுமா? தமிழ்நாட்டில் நடத்துகிறோம்ல, அதுவே மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயம் அல்லவா என்று நாம் பேசுவதாக இருந்தால், இசைவாணிக்கு எதிரான புகாரை போலீஸ் ஏன் வாங்குது? அமைச்சர் ஏன் அப்படி பேசுகிறார்? என்ன குற்றம் செய்தார் என்று அமைச்சர் புரிந்து கொண்டிருக்கிறார். இப்போ கோயிலுக்கு போக முடியாத ஒரு காலம் இருந்தது தலித் மக்கள். அப்போ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில கோபாலகிருஷ்ண பாரதியார் திருநாளை போவார் புராணம் எழுதுறார். நாளை போகாமல் இருப்பேனோ, அது ஒரு அஃபென்ஸ். அப்ப இப்போ சொல்றபடி பார்த்தாக்கா அவர் பாடினது அஃபென்ஸ். காந்தியோ மற்றவர்களோ தாழ்த்தப்பட்டவர்கள் கோயிலுக்குள் நுழைய வேண்டும், அதற்கு சட்டம் இயற்ற வேண்டும் அப்படின்னா அது ஆகம விதிக்கு எதிரான அஃபென்ஸ். அப்படி நுழைந்ததற்காக தான் கமுதி கோயிலில் நாடார் குலத்தினர் வந்து தண்டிக்கப்பட்டார்கள். இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்துவிட்டது, பெண்களை தடுப்பது குற்றம், அது தீண்டாமை குற்றம் என்று தீர்ப்பு வந்த பிறகும் தப்பு, அதை வந்து அமைச்சருக்கு தெரியல, அப்படி ஒரு தீர்ப்பு இருக்கிறது தெரியல தெரியலன்னு நினைக்கிறேன். அவர் வந்து தவறு இருந்தால் எடுக்கப்படும். அது யார்? இப்போ ஒரு பெண் உள்ளே போகக்கூடாது, ஏன் போகக்கூடாதுன்னு ஒரு பெண் கேட்குறாங்க. கேட்குற பெண் எந்த மதமா இருந்தா உனக்கு என்ன அதை பத்தி கேள்வி என்ன? ஆலயத்துக்குள் நுழைகின்ற உரிமை பெண்ணுக்கு உண்டு, அது அந்த தீர்ப்பை ஒட்டி வந்திருக்குது. அப்ப போலீஸ் இதை என்ன அடிப்படையில் அந்த கம்ப்ளைண்ட் வாங்கிக்குது? அப்ப இதனுடைய பொருள் என்னவென்றால், இப்ப நான் சொன்னேனே அந்த இம்யூன் மெமரி, அது இல்லை ஒரு வகையில். அரசு அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கே அது இல்லை. இப்படி ஒரு தீர்ப்பு இருக்கிறது, சட்டம் இருக்கிறது என்பது கூட அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு தெரியவில்லை. சமூகத்தின் அறிவுத்துறையினருக்கும் அது தெரியவில்லை. ஏன்னா முட்டாள்தனமா பேசுறீங்க, தீர்ப்பே இருக்குது என்று பேசுவதற்கு கூட ஆள் இல்லை. அப்ப இந்த மாதிரி சூழலில் தான் அவங்க ஆக்டிவா பேசுறாங்க எதிர்த்து. இப்போ பாண்டே பேசுகிறார். பாண்டே பேசும்போது என்ன பேசுறாரு? அவர் அவரே ஒரு செட்டப் பேட்டி ஒன்று எடுக்கிறாங்க, ஐபிசி தமிழ்னு நினைக்கிறேன். ஆஹ் இப்ப கிறிஸ்தவ பெண்ணு கேட்டதுனால நீங்க இப்படி சொல்றீங்க, ஒரு இந்து பெண் கேட்டிருந்தாக்க உங்களுக்கு ஒன்றும் அதுல பிரச்சனை இல்லையான்னு பாண்டேய கேட்டாக்க அவர் சொல்றாரு, நல்ல இந்து கேள்வி கேட்க மாட்டான், உண்மையான பக்தன் கேள்வி கேட்க மாட்டான், நல்ல இந்து மட்டும் இல்லை, நல்ல கிறிஸ்தவன் கேள்வி கேட்க மாட்டான், நல்ல முஸ்லீம் கேள்வி கேட்க மாட்டான். என்னுடைய நண்பர்கள் நெத்தியில தழும்பு வரக்கூடிய அளவுக்கு தொழுகின்ற இஸ்லாமிய நண்பர்கள் இருக்காங்க, அவங்க இதை கேட்டால் கொதிச்சு போயிடுவாங்க, அவங்க இப்படி கேட்கவே மாட்டாங்க. அப்போ நல்ல இந்து, நல்ல முஸ்லீம், நல்ல கிறிஸ்தவன் கேள்வி கேட்க மாட்டான் அப்படின்றதுதான் தகுதி.
இந்த தகுதி என்று அவர்கள் சித்தரிப்பதற்கு என்ன அடிப்படை அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ நான் ஒரு நேர்காணல் இதை பற்றி பேசும்போது தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு பெரிய அளவுக்கு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு எதிர்வினை இல்லை அப்படின்னு சொன்னப்போ, அப்படி இல்லை, கேள்வி கேட்குற நெறியாளர் சொன்னார், அப்படி இல்லை, எதுக்குங்க அனாவசியமாக பிரச்சனை, இது எதுக்கு ஒரு இல்லாத பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க என்பதுதான் மக்களிடம் பொது கருத்தாக இருக்கிறது அப்படின்னு நெறியாளர் சொன்னார். அது ஒரு வகையில் உண்மை. மக்கள் எப்பொழுதுமே பொதுவாக எப்படி பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றால், ஸ்டேட்டஸ்கோ சரி, என்ன இருக்குதோ அது சரி, அதுல வந்து சின்ன சில தப்பு, இந்த ரோட்ல கொஞ்சம் தண்ணி தேங்குது, அதை சுத்தம் பண்ணா தேவலாம், போலீஸ்காரர் அப்பப்போ காசு வாங்குறாரு, அதை கொஞ்சம் சரி பண்ணிட்டா தேவலாம். அப்போ ஸ்டேட்டஸ்கோ என்பது நல்லா இருக்கு. அங்க இங்கே கொஞ்சம் ஓட்ட உடசல், ஜன்னல், அங்கங்கே சோத்துல காரை பேர்ந்திருக்கிறது, இதெல்லாம் பூசிட்டாங்க ஓகே என்ற அளவுக்குத்தான் நிலவுகின்ற அமைப்பை பற்றி மக்கள் கருத்து இருக்குது. அப்போ இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற அளவிற்கு என்ற அளவிற்கு பொதுமக்கள் மத்தியில கருத்து இல்லை என்பது ஒரு யதார்த்தம். இதற்கு திரும்ப திரும்ப ஒரு ரிச்சுவல் என்ற முறையில இதற்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி விரதம் இருக்கிறது, அதை மதிக்க வேண்டும், அதை போய் பெருசா ஆராயக்கூடாது, இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற கருத்து. இப்ப இந்த கருத்தை தாண்டி நாம் செல்ல வேண்டி இருக்கிறது. மக்களை பொறுத்த வரைக்கும் இப்படி ஸ்டேட்டஸ்கோவை ஏற்றுக்கொள்ள பழக்கப்படுத்தப்பட்டிருக்கின்ற அதே சூழலில் பிஜேபியோ ஆர்எஸ்எஸ்ஓ வலதுசாரிகளோ என்ன வேலை செய்யறாங்க? ஸ்டேட்டஸ்கோ ஆன்டியை ரெஸ்டோர் பண்றது, பழைய நிலையை எப்படி கொண்டு வரலாம், எதிர்ப்புரட்சின்னு நம்ம சொல்றோம். இதுவரை அடைந்திருக்கக்கூடிய பெற்றிருக்கக்கூடிய ஜனநாயக உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமா ரத்து செய்து அவர்களுடைய பழைய பொற்காலத்தை மீட்பது எப்படி, அதற்கு எப்படி நகர்த்தி செல்வது என்பது அவங்க வேலையா இருக்குது. அப்போ ஸ்டேட்டஸ்கோவை விரும்புகின்ற மக்கள், அதை இயல்பாக எடுத்துக்கொள்ளுகின்ற மக்கள், அவங்களுக்கு வந்து ஒரு வசதியான தளம் வேலை செய்வதற்கு. நாம் வந்து ஸ்டேட்டஸ்கோவை மாத்தணுன்றதுக்கு வேலை செய்யறோம். ஒரு புதிய நிலைமையை, புதிய சமூகத்தை, புதிய ஒரு சமத்துவம் நிலவுகின்ற சமூகத்தை படைப்பதற்கு கனவு காண்பவர்கள், போராடுபவர்கள் மிக கடுமையா போராடணும் அவங்களை விட அவங்களை விட. ஆனால் அப்படி நடக்கிறதா என்றால் இல்லை. இல்லைன்றதை நம்ம பார்க்கிறோம். யார் ஆக்டிவா இருக்கிறாங்க? அவங்க ஆக்டிவா இருக்கிறாங்க. எதிர்வினை என்பது ஆக்டிவா இல்லை. அதனாலதான் திரும்ப சொல்றேன், ஒரு இம்யூன் மெமரியில ஏதோ அந்த சென்ற தலைமுறையர் அப்பா சேர்த்து வச்ச சொத்து மாதிரி பெரியார் சேர்த்து வச்ச சொத்து அப்படின்னு வேணா நம்ம சொல்லிக்கலாம். நம்ம என்ன செய்திருக்கிறோம்? அந்த வழியில் வந்த இயக்கங்கள், அந்த வழியில் சலுகைகளை உரிமைகளை பெற்ற இந்த தமிழகம் அது தொடர்பாக என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால் பெருமையா சொல்லிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. இந்த நிலைமை நீடிக்குமானால் என்ன நடக்கும்?
இது ஒன் ஆஃப் இஷ்யூ, ஒரு தனியான இஷ்யூ இல்லை. இப்போ சேகர் பாபு பழனி கோயிலுக்குள்ள ஏதோ திருப்பணி நடக்கும்போது உள்ளுக்குள்ள சேகர் பாபு காலை வச்சுட்டாரு, ஐயோ உள்ள அமைச்சர் உள்ள கருவறைக்குள் நுழைந்து விட்டார், தீட்டு கழிக்கணும். யார்? வானதி சீனிவாசன். ஹைவேக்காக கோயிலை இடிச்சாக்கா இங்கே இந்து கோயில்கள் இடிக்கப்படுகின்றன, இது வந்து ஹெச் ராஜா. கனல் கண்ணன் பெரியார் சிலையை இடிக்கலாம், அந்த கோயில் வாசல்ல ஒன்று இருக்குது, அதை இடிக்கணும், இது கனல் கண்ணன். அதுக்கப்புறம் இந்த அர்ஜுன் சம்பத்துடைய மகன் ஓம்கார் பாலாஜி ஈஷாவை பற்றி பேசினாக்கா நக்கீரன் கோபால் நாக்கை அறுப்போம், அதான் அவன். அப்புறம் மதிவாதனைக்கு எதிராக மேடையிலேயே அர்ஜுன் சம்பத்தினுடைய மிரட்டல், கஸ்தூரியுடைய பேச்சு, இவர் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜானுக்கு எதிரான ஒரு கேம்பெயின், அப்புறம் விஸ்வகர்மா யோஜனா பற்றி அவங்க நடத்துகிற விவாதம், isaiwani issue, இதெல்லாம் வேற வேற தான். இந்த வேற வேற எல்லாம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் என்விரான்மெண்ட் இது. இந்த தகவல்கள் வழியாக திரும்ப திரும்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, இங்கே வந்து இந்த இந்து கத்திரை மேக அப்படின்றதான் இங்கே, அங்கே முஸ்லீமை எதிரியாக காட்டி, இங்கே திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது இது போன்ற இடதுசாரி இயக்கங்கள், அதனால இங்கே இந்துக்களுக்கு நாதி இல்லை. இவங்க மூணு பேரு இது தொடர்பாக பேசுற யாரும் பேசுற ஒரு ஸ்டாண்டர்டான இது. இது போல கிறிஸ்தவ மதத்தை பேசிட்டு இருக்க முடியுமா? இஸ்லாமை பேசிட்டு இருக்க முடியுமா? இந்துவை பேசினா கேட்க நாதி இல்லை. பாருங்க, கஸ்தூரி கேஸ் போட்டாங்க, அந்த ஓம்கார் பாலாஜிக்கு கேஸ் போட்டாங்க, கனல் கண்ணனுக்கு கேஸ் போட்டாங்க, இசைவாணியை மட்டும் கைது பண்ண மாட்டேன்றாங்க. எதுக்குடா கைது பண்ணணும்? என்ன தவறு அதுல இருக்குது என்ற பாயிண்டே இல்லை. ஓம்கார் பாலாஜி வன்முறையை தூண்டுவது போல பேசுகிறார், கனல் கண்ணன் வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுறாரு, கஸ்தூரி இது மாதிரி இழிவுபடுத்தி மக்கள் மத்தியில பகைமையை தூண்டும் விதத்துல முதல்வர் குடும்பத்தை இழிவுபடுத்தி பேசுகிறார். கேஸ் போடுறதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கு. I am sorry Ayyappa கோயிலில் வந்தா என்ன தப்பான்னு கேட்டா என்ன உனக்கு பிரச்சனை இல்லை? அதுவும் தீர்ப்பும் வந்த பிறகு எதற்காக வழக்கு போட வேண்டும்? அப்பா இந்த இதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு மக்கள் இருக்காங்களா? அவர் காமராஜ் சொன்னது போல என்ன பாட்டுன்னு தெரியாது, அதுல என்ன வரி இருக்குன்னு தெரியாது, அதுல என்ன ஐயப்பனை இழிவுபடுத்திட்டாங்க என்பது தெரியாது. இப்படி எதுவுமே தெரியாமல், அது பற்றி எதுவுமே தெரியவில்லை என்றாலும் இந்து மதம் மட்டும் இழிச்சவாயா, எதுக்கு அப்படி பேசுறாங்க என்ற இந்த ஒன் லைனை பதிய வைக்கிறார்கள். இப்படி பதிய வைப்பதன் மூலமாகத்தான் இப்படி ஒரு ஒற்றை கருத்தை, நிறையெல்லாம் வேண்டியதில்லை, இந்த கருத்தை நோக்கி செலுத்துகின்ற ஆங்காங்கே ஏதாவது ஒரு ஐட்டம், ஏதாவது ஒரு ஐட்டம், ஆடி மாசத்துக்கு ஒன்று, ஆவணி மாசத்துக்கு ஒன்று, தை மாசத்துக்கு ஒன்று, கார்த்திகை மாசத்துக்கு ஒன்று, இப்படி ஒன்று ஒன்று கொண்டு வராங்க. அது அம்மனுக்கா, பிள்ளையாருக்கா, இல்லை முருகனுக்கா, ஏதோ ஒன்று அப்படி கொண்டு வந்து அதை இந்த புள்ளியை நோக்கி நகர்த்தி கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அது மக்கள் மத்தியிலே இப்படி ஒரு கருத்தை உருவாக்குகிறது. அது உருவாக்குகின்ற இந்த அபாயத்தை பற்றி புரிந்து கொள்ளாமல் இது யாரோ இசைவாணி என்ற ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த பிரச்சனை என்று கருதி அலட்சியமாக இருக்கின்ற, மிக முக்கியமாக திராவிட இயக்கங்கள், முற்போக்கு இயக்கங்கள் தங்களுடைய இந்த அறிவு சோம்பேறித்தனம், அலட்சியம் என்பது சரியானதா என்பதை பற்றி அவங்க தீவிரமாக யோசிக்க வேண்டும், ஆபத்தை உணர வேண்டும். இனி விஷயத்துக்கு வருவோம். இந்த தீர்ப்பை பற்றி பேசுவதுதான் இருக்கிற நேரத்துக்குள்ள சுருக்கமாக பேசுறேன். இந்த தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தீர்ப்பு வந்த உடனே ரெண்டு ரியாக்ஷன் வந்தது. அமித்ஷா ஒரு ரியாக்ஷன் என்னன்னு கேட்டாக்கா, நீதிமன்றங்கள் அமல்படுத்துவதை போன்ற தீர்ப்பை வழங்க வேண்டும் அப்படின்னு சொன்னார் ஹோம் மினிஸ்டர். சட்ட அமைச்சர் வந்து இந்த தீர்ப்புல கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டி என்ற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார்கள், மொராலிட்டி கான்ஸ்டிடியூஷன் சொல்லுதா, அது எங்க இருக்குது என்று சட்ட அமைச்சர் கேட்டார். அப்போ இதுல முதல் விஷயத்துக்கு வருவோம். அமல்படுத்துவது போன்ற தீர்ப்பை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அமித்ஷா சும்மா இல்லை, கீழே இருக்கக்கூடியவர்கள் அங்க கேரளத்துல பெரிய அளவுக்கு கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டார்கள். போகக்கூடாது, பெண்களையே திரட்டினாங்க. அந்த போராட்டத்துக்கு அவங்க வச்சிருந்த தலைப்பு என்ன தெரியுமா? ரெடி டு வெயிட், பெண்களுக்கான முழக்கம். ரெடி டு வெயிட், எப்போ ஐம்பது வயசு வரைக்கும் காத்திருக்க நாங்கள் தயார். இப்படி அவங்க போராட்டத்தை அறிவித்தார்கள். எதிர்த்து வனிதா மதில் அப்படின்னு சொல்லி சிபிஎம் வந்து ஒரு போராட்டம்லாம் வந்து அவங்க நடத்தினாங்க. இதெல்லாம் அங்கே நடந்தது. நடைமுறையில் இந்த தீர்ப்பு வந்த பிறகும் கூட தோழர் விளக்கமாக அதை பேசினாங்க, தோழர் செல்வி. அங்கே போய் பெண்கள் வழிபாடு நடத்த முடியவில்லை. ஒரு தீர்ப்பு இன்னைக்கும் அது வேலிட். அந்த தீர்ப்பு நான் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வில் நாலு ஒன்று என்று வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு அமல்படுத்த விடாமல் தடுக்கப்பட்டது. அப்போ இதை உள்துறை அமைச்சரே முன்னின்று அதை பேச முடிந்தது என்பதுதான் இன்னை வரைக்கும். இப்ப எங்க அது முன்னேறி இருக்குதுன்னாக்கா, உள்ள வழிபட போகலாம் என்று ஒரு பெண் கருத்து சொன்னாலே அந்த கருத்து சொன்னதுக்கே அவளை கைது பண்ணு, அதுவே என்னை புண்படுத்துது, என்னுடைய மத உணர்வை புண்படுத்துகிறது. நேற்று பாண்டே அதுல பேசுறாரு, என்னங்க சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கு, சுப்ரீம் கோர்ட்டை விட கான்ஸ்டியூஷன் பெருசுங்க, அந்த நெறியாளருக்கு அதுக்கு மேல அறிவு இல்லை, கான்ஸ்டியூஷன் படி தான் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்குறான். என்ன அதுக்கு மேல அந்த நெறியாளருக்கு கேட்கறதுக்கு அறிவு இல்லை. ராஜவேல் நாகராஜன் இது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு அப்படின்னு அவரை கேட்டா அவரு, அப்போ பாபர் மசூதி இடிச்சதுன்னு இனிமே நீங்க பேசக்கூடாது, ராமர் கோயிலை ஒத்துக்கிறீங்களா, அப்படி அதை மட்டும் விமர்சனம் பண்றீங்க, அப்புறம் இந்த தீர்ப்புக்கு நான் அந்த முட்டாளுக்கு என்ன தெரியவில்லை. இப்போ இப்போ மத்தூர் சொன்னார் இல்லையா மற்ற தீர்ப்புகளை பற்றி என்று, அந்த பாபர் மசூதி தொடர்பான தீர்ப்பு அமல்படுத்தப்பட்டு விட்டது.
அது ஒரு தவறான தீர்ப்பு. அந்த தீர்ப்பு ஏன் தவறு என்று நாம் பேசுகிறோம். ஆனால் அந்த தீர்ப்பு அமலாயிடுச்சு. ஆனால் சபரிமலை தீர்ப்பு அமல்படுத்தப்படவில்லை. அரசாங்கமே அதற்கு எதிராக இருக்கிறது. ஒன்றிய பதவியில் இருக்கிற ஒரு அமைச்சரே அந்த தீர்ப்பை அமல்படுத்த முடியாது என்று நேரே பேசக்கூடிய நிலைமை இருக்குது. அமல்படுத்தக்கூடிய தீர்ப்புகளை வழங்குங்கள் என்று அமித்ஷா சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு தான் சந்திரசூட் பாபர் மசூதிக்கு அப்படி தீர்ப்பு எழுதினார். முதல்ல இந்த தீர்ப்புல ஐந்து நீதிபதிகள்ல சந்திரசூட் ஒருத்தர். இந்த சபரிமலை தீர்ப்புல அந்த நாலு ஒன்னு என்ற தீர்ப்புல சந்திரசூடுடைய பகுதி ரொம்ப எஃபெக்டிவான பகுதி. அதுதான் இது அன்டச்சபிலிட்டி, இது தீண்டாமை என்று நிறுவுகிறது. ஆனா அதுக்கு பின்னால அமித்ஷா சொன்னதை சிறமேற்கொண்டு அவருக்கு அவர் கடவுள் முன்னால பிரார்த்தனை பிரார்த்தனை செய்தேன்னு சொன்னார் இல்லையா, அந்த கடவுள் அமித்ஷாவாக இருக்க வேண்டும் என்பதனால்தான் பாபர் மசூதியில அப்படி ஒரு தீர்ப்பை சந்திரசூட் வழங்கினார். இனி நம்ம அந்த நேரமாயிடுச்சு, அந்த வழக்கு தொடர்பான விஷயங்களுக்கு வருவோம். இந்த வழக்கை பற்றி தெரிந்து கொள்வது ஏன் அவசியம் என்று சொன்னால், இப்போ இசைவாணி இப்படி பாடியதை அதுல இருக்கக்கூடிய உரிமையை புரிந்து கொள்வதற்காக மட்டுமல்ல, தீண்டாமை என்பதை பற்றி, அதற்கும் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைக்கும் எதிரான உறவை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு இது அவசியம். இந்த வழக்கை வாதாடியவர்கள் தோழர் செல்வி நல்ல நகைச்சுவையா எதிர்த்தரப்பு வைத்த வாதங்கள்லாம் சொன்னாங்க. அதுல ரொம்ப ஒரு முக்கியமான வழக்கறிஞர் சாய் தீபக், அவர் வந்து நீங்க வந்து பக்தர்களின் உரிமையை பற்றி பேசுறீங்க, நான் வந்து ஐயப்பனின் உரிமையை பற்றி பேச வேண்டியிருக்குது. ayyappan வந்து ஒரு நைஷ்டிக பிரம்மச்சாரி, அவர் பெண்களை பார்க்க விரும்பவில்லை, அவருடைய உரிமையை நீங்க மதிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல ரொம்ப அறிவா அப்படி ஒரு கேள்வியை கேட்டார். கான்ஸ்டிடியூஷன் என்பது குடிமக்களுக்காக குடிமக்களால் எழுதப்பட்டது இல்லையா? அது வந்து ayyappan குடிமக்கள்ல வரமாட்டார். ப்ராப்பர்ட்டி ரைட்டுக்கு மட்டும்தான் விக்கிரகம் வரும். இந்த மாதிரி மற்ற உரிமைகளுக்கெல்லாம் அது வராது. ஆக அது ஒரு அப்படி ஒரு சில்லறைத்தனமான வாதத்தை முன்வைத்தார்கள். இது ஒண்ணு. அடுத்து அவங்க சொன்னாங்களே, இது இந்து மதமே அல்ல, இது ஒரு டினாமினேஷன். இந்த டினாமினேஷன் என்பது ayyappan கோயில் பிரச்சனையில மட்டுமல்ல, அர்ச்சகர் பிரச்சனையிலும் அவர்கள் வைக்கின்ற விஷயம். அர்ச்சகர் சிதம்பரம் கோயில்ல நாங்க தனி டினாமினேஷன். டினாமினேஷன் என்றால் நாங்கள் இந்து மதமே கிடையாது, நாங்க வேறொரு மதப்பிரிவு, அந்த ப்ராப்பர்ட்டி எங்களுக்கு சொந்தமாக வேண்டும் என்பதற்காக தீட்சிதர்கள் வைக்கின்ற வாதம் அதை உச்சநீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டது. இந்த பக்கம் வந்தா இது சைவ கோயில் இந்து கோயில்னு பேசிக்குவாங்க. அதே போல ayyappan தனி டினாமினேஷன் என்று கூறியதையும் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரித்து விட்டது. மூணாவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு விசித்திரமான ஒரு விவகாரம் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தையும் நீதிமன்றமும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தந்தை பெரியார் அரசமைப்பு சட்டத்தை எதிர் எரித்தார். அது சாதியை நியாயப்படுத்தக்கூடிய அரசமைப்பு சட்டம் என்று article twenty five twenty six அந்த காரியத்தை செய்யுது.
ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ்ல அது சரியா சொன்னால் அது ரைட் டு கான்ஷியன்ஸ், மனசாட்சி உரிமை, மனசாட்சி சுதந்திரம் என்பதுதான், மத உரிமை அல்ல. ஏன் மத உரிமை அல்ல? மதத்தை நம்பாமல் இருப்பதற்கான உரிமையையும் உள்ளடக்கியதுதான் மனசாட்சி சுதந்திரம். ஒரு மதம் அல்ல, ஒரு வாழ்க்கைக்குள்ள நான் நாலு மதம் மாறுறதுக்கும் எனக்கு உரிமை உண்டு, அது என்னுடைய மனசாட்சி சுதந்திரம் என்பதனாலதான் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் அது. அதுல ரிலிஜியஸ் ரைட் என்றால் என்ன என்பதற்குள்ள போகும்போது நம்பிக்கை மட்டுமல்ல, அது பிராக்டிஸையும் உள்ளடக்கியது என்ற ஒரு விளக்கத்தை உச்சநீதிமன்றம் அன்னைக்கே கொடுக்குறாங்க. அப்ப என்ன பிராக்டிஸ் அது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த பிராக்டிஸ் எது என்பதை அந்த மதத்தின் எசென்சியல் ஆஸ்பெக்ட்ஸ் என்ன என்று பார்க்கணும். அப்படிதான் முடிவு பண்ண முடியும். அதை யாருங்க முடிவு பண்றது? அதை அந்தந்த மத குருமார்களை கூப்பிட்டு கேட்கணும். கேட்டு அதை நீதிமன்றம் முடிவு செய்யும். இப்போ ஒரு மதத்தின் எசென்சியல் ஆஸ்பெக்ட்ஸை முடிவு செய்கிறோம் என்பதை ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொண்டுதான் அர்ச்சகர்கள் பதவிக்கு நான் பிராமினை கொண்டு வர முடியாது என்பதை நிறுத்தி இருக்கிறார்கள். எசென்சியல் ஆஸ்பெக்ட் வந்து ஆகம விதி, அதனால முடியாதுன்னு. இந்த எசென்சியல் ஆஸ்பெக்டை சபரிமலையிலையும் பேசுறாங்க. சபரிமலையில பேசும்போது அதை நிறுவுவதற்கு அவர்களிடம் எந்த ஆதாரமும் இல்லை. அதில் மரபு தொடர்ச்சியையும் அவர்களால் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல தான் திருவாங்கூர் தேவஸ்வம் போர்டு இப்படி ஒரு விதியை வகுத்து கொடுக்கிறது. அதனால அதை மரபு நீண்ட காலமாக பெண்களை அனுமதிப்பதில்லை என்று அவர்கள் சொல்வதற்கான ஆதாரத்தையும் அவர்கள் சமர்ப்பிக்க முடியவில்லை. இந்த இந்த விஷயத்துல இந்து மதம் தொடர்பானது மட்டும் அல்ல, எந்த மதம் தொடர்பான விஷயத்திலையும் ஒன்றை என்ன புரிஞ்சுக்கணும்னாக்கா, மதம் என்பது ஒரு பிலீஃப், நம்பிக்கை என்பதை தாண்டி இந்த பிராக்டிஸ் என்பதற்குள்ள போகும்போது அந்த பிராக்டிஸ் வந்து எதுக்கு போகுது? அதாவது பெரிய கோயில் மேல இருந்து தலைகீழ குதிச்சாதான் சொர்க்கத்துக்கு போக முடியும் என்பது என்னுடைய நம்பிக்கைன்னா நீ குதிக்கலாம், இல்லை அவனை தள்ளி விட்டாதான் நான் சொர்க்கத்துக்கு போக முடியும் என்பது ஒருத்தனுடைய நம்பிக்கையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படிதான் இப்ப பெண்களை இப்படி நடத்தணும், மற்ற நான் பிராமினை வெளியே நிறுத்தணும், இல்லைன்னா தீட்டாயிடும் என்பது என்னுடைய நம்பிக்கை. அப்ப அவனுடைய நம்பிக்கை, அவன் யாரு? இல்ல இல்ல இது அவ எங்க நம்பிக்கை மட்டும் இல்ல, அவரும் அதுதான் நம்புறாரு. யாரு? யாரை கருவறைக்கு வெளியே நிறுத்தி இருக்கிறோமோ அவரும் தன்னை தீட்டானவன் என்று கருதுகிறார். எந்த பெண்ணை வெளியே நிறுத்தி இருக்கிறோமோ அவர்களும் தங்களை தீட்டானவர்கள் என்று கருதுகிறார்கள் என்பதுதான் இவங்க வைக்கக்கூடிய வாதம். அப்ப இந்த ஆனா இந்த எசென்சியல் அப்படின்றது அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த கோயில விட முடியாது, இதுதான் சாராம்சமானது என்று அவர்களால் நிறுவ முடியவில்லை. அது முடிஞ்சிருச்சு. மூணாவது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போ நம்ம பொதுவாக மதம் பற்றிய பிரச்சனை வரும்போதெல்லாம் சமீப காலமாக கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய மத உணர்வை புண்படுத்துவது எங்களுடைய நோக்கம் அல்ல, மத உணர்வை நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு ஒரு டிஸ்கி போட்டு தான் நம்ம பேச வேண்டியிருக்கு இப்போ சமீப காலங்களில். அந்த மதம், மத உணர்வு, மத நம்பிக்கை என்பதற்கும் சூப்பர்ஸ்டிஷன் மூட நம்பிக்கை என்பதற்கும் இடையிலான எல்லைக்கோடு எது? எது வரைக்கும் மூட நம்பிக்கை, எதுக்கப்புறம் மத நம்பிக்கை? எதற்காக நரேந்திர தபோல்கர் கொல்லப்பட்டார்? மூட நம்பிக்கைக்காக கொல்லப்பட்டார். மூட நம்பிக்கையை எதிர்த்து கேம்பெயின் பண்ணாரு, கொல்லப்பட்டார். இந்த மூட நம்பிக்கைக்கும் ஃபெய்த்துக்கும் இடையிலான எல்லைக்கோடு ரொம்ப தின்னானது. இப்ப இப்படி ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அடுத்தவன் முதுகுல சவாரி செய்வது என் நம்பிக்கை. நம்ம ஜி ஆர் சாமிநாதன் ஒரு தீர்ப்பு கொடுத்தாருல, எச்சி அலையில உருள் உருளுவது ஒரு மத உரிமை, அது நடமாட்ட சுதந்திரத்தோட அது சம்பந்தம் உள்ளதுன்ட்டார். இந்தியாவின் எந்த பகுதிக்கும் ஒரு குடிமகன் நடமாடலாம் என்ற உரிமை இருக்கு இல்லையா, அதை வந்து எச்சி அலையில உருள்ற உரிமையோட சேர்ந்தது அது என்று அந்த தீர்ப்புல கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த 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 உரிமை உரிமை என்பது எங்க வந்து மூட நம்பிக்கை, எங்க ஃபெய்த் என்பதை பிரித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி சூப்பர்ஸ்டிஷனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தது இறுதியாக ஈக்குவாலிட்டி பற்றியது, அதை நான் விளக்க தேவையில்லை. ஆர்டிகல் பிப்டீன் சப்செக்ஷன் டூ, சமத்துவம், டிஸ்கிரிமினேஷன், பாலினத்தை வேறுபாடாக நடத்த முடியாது என்பதற்கு எதிரானது. ஃபைனலாக உள்ளது அன்டச்சபிலிட்டி. இந்த அன்டச்சபிலிட்டின்ற ஆஸ்பெக்ட் தான் இதில் ரொம்ப முக்கியமானது. இதை சுருக்கமாக மட்டும் நான் சொல்லிடுறேன். நம்ம ஆர்டிகல் செவன்டீன் தான் தீண்டாமை குற்றத்தை வந்து டீல் பண்ணுறது. அப்போது அரசமை அரசியல் நிர்ணய சபை விவாதத்தில் அன்டச்சபிலிட்டின்னா என்னன்னு அதை வரையறுத்து நம்ம விளக்கி சொல்லிடணும் என்று ஒரு விவாதம் நடக்கிறது. இந்த விவாதத்தின் முடிவில் எங்கே வந்தடைகிறார்கள் என்றால் அதை விளக்கி சொல்ல முடியாது. ஏன் விளக்கி சொல்ல முடியாதுன்னா வெவ்வேறு வடிவத்தில் வெவ்வேறு விதமாக இது அமல்படுத்தப்படுகிறது. அதனால untouchability in any form is prohibited என்பதுதான் ஆர்டிகல் செவன்டீன்ல இருக்கிறது. இது முதல் முக்கியமான விஷயம். ரெண்டாவது, இந்த தீண்டாமை என்பது, தீண்டாமை என்ற ஒரு கொடுமை, அதை இயக்குகின்ற அதனுடைய கருத்தியல் அடிப்படை என்ன அப்படின்னா பியூரிட்டி வர்சஸ் பொல்யூஷன், புனிதம் தீட்டு, புனிதம் எதிர் தீட்டு. இந்த கருத்தாக்கம் தான் தீண்டாமையை இயக்குகிறது. இது டிக்னிட்டிக்கு எதிரானது. இப்படி வந்து ஒரு இந்த புனிதம் தீட்டு என்பதன் அடிப்படையில் தான் பெண்களுக்கு எதிரான இந்த உரிமை மீறல் மட்டுமல்ல, சாதி அமைப்பும் இதன் அடிப்படையில் தான் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை அம்பேத்கரை மேற்கோள் காட்டி அந்த தீர்ப்பு பேசுகிறது. ஒரு தகவலுக்காக சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினைந்துல அர்ச்சகர் வழக்குல உச்சநீதிமன்றத்தில் கோகோய் தலைமையிலான அமர்வில் வரும்போது நாங்கள் இம்ப்ளீட் பண்ணோம் நம்ம அர்ச்சக மாணவர் சங்கம் சார்பாக. மற்றவர்கள்லாம் வேற நிறைய பேர் வந்தாங்க. ஆகம விதி தமிழ் அதுலேயே அது கிடையாது இப்படியெல்லாம் ஆர்கியூ பண்ணாங்க. நாங்கள் முக்கியமாக என்ன லைன் எடுத்தோம்னு சொன்னாக்க, இது ஆர்டிகிள் செவன்டீன் அடிப்படையில் தீண்டாமை குற்றம். தீண்டாமை என்பது புனிதம் தீட்டு என்ற அடிப்படையில் வருகிறது. அந்த அடிப்படையில் தான் தீட்டு கழிப்பு என்பதெல்லாம் நைன்டீன் செவன்டி டூ சேஷம்மாள் தீர்ப்பில் பேசப்பட்டிருக்கிறது. எனவே இது தீண்டாமை குற்றம் என்பதால் இதை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி பேசணும். கோகோய் எப்படி தீர்ப்பு சொன்னார்னா, இந்த ஜாதிக்காரன் வரக்கூடாதுன்னு சொன்னாதான் தீண்டாமை, இவங்களை தவிர யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னா அது தீண்டாமை இல்லைன்றார். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தீர்ப்புல இருக்குது. இப்போ இந்த சந்திரசூட் இந்த ஐந்து நீதிபதிகள் அமர்வு தீர்ப்புல இந்த புனிதம் தீட்டு என்ற கருத்தாக்கத்தின் கீழ் வருகின்ற எல்லாமே தீண்டாமை தான். தீண்டாமை என்பது சாதி ரீதியாக உள்ளது மட்டும்தான் என்று நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. இப்படி புனிதம் தீட்டு என்ற அடிப்படையில பெண்ணை ஒதுக்குவதும் தீண்டாமை தான் அப்படின்றத அது சொல்லியிருக்குது. நாம் இதற்கு மேல போய் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இது பெண் ஏன் இதனுடைய சென்டராக ஆக்கப்பட்டிருக்கிறாள் என்பதை பற்றி அம்பேத்கர் எழுதியிருக்கிறார். பொதுவாக ஒரு பாவ யோனியில் பிறந்த என்பதை பார்ப்பன இலக்கியங்கள் அனைத்திலும் நாம் பார்க்க முடியும். அந்த பிறப்பையே இழிவாக கருதுவது என்பதனால்தான், இந்த யோனியில் பிறப்பதையே ஒரு இழிவாக கருதுவது என்பதனால்தான் இரு பிறப்பாளர்கள் என்ற கருத்தாக்கம், த்விஜா என்ற கருத்தாக்கம், வடமொழியில துவே என்றால் ரெண்டு, இரண்டு முறை பிறப் பிறப்பவர்கள். அது யார்? பிராமண வைசிய சத்திரியர்கள். சூத்திரர்கள் வந்து இருமுறை பிறப்பவர்கள் அல்ல. அந்த இரு பிறப்பு என்பதே இந்த பிறப்பு இழிவு என்பதிலிருந்து வருகிறது. இந்த தீட்டு புனிதம் என்பதிலிருந்து தான் சாதி கட்டப்பட்டிருக்கிறது, அதிலிருந்து தான் தீண்டாமை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதுக்கு மேல போய் அந்த தீர்ப்பு என்ன சொல்லுது? இது பயாலாஜிக்கலா, இப்போ ஒரு காமராஜர் பேசும்போது சொன்னார் இல்லையா, கண்ணீர் போல எச்சில் போல, இது பயாலாஜிக்கலா ஒரு இயற்கை. இது இதை இதை இதற்காக ஒரு பெண்ணை தண்டிப்பது என்பது முடியாது. இந்த தண்டனை என்பது பெண்களுக்கு கோயிலுக்குள்ள போக முடியாது என்ற தண்டனை மட்டுமல்ல, இது சமூக ரீதியாக பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற கொடுமைகளின் ஒரு பிரிவு என்று அது சொல்லுது. ஃபைனலா லீகலா எது ரொம்ப முக்கியமானது என்று சொன்னால், ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஃபைவ் மத உரிமை என்ற அடிப்படையில் தான் வக்கீலுங்க விதவிதமாக கலர் கலராக வாதாடினாங்க அந்த தரப்புல. இப்போ ஆர்டிகிள் செவன்டீன் வந்து தீண்டாமை குற்றம், அதற்கு எதிரான பிரிவு. இந்த டுவெண்ட்டி ஃபைவும் இருக்குது, செவன்டீனும் இருக்குது. எது மேலே எது கீழே என்பது கேள்வி. செவன்டீன் தான் மேலே, அதற்கு உட்பட்டது தான் டுவெண்ட்டி ஃபைவ் என்று அந்த தீர்ப்பு சொல்லுகிறது. அப்போ இப்ப இந்த தீர்ப்பின் அடிப்படையில் Maridhas, ரங்கராஜ் பாண்டே, இன்னும் இந்த புகார் கொடுப்பவர்கள் இவங்க எல்லாம் இழைத்து கொண்டிருப்பது ஒரு தீண்டாமை குற்றம். இதை நான் கொடுத்த இரண்டு நேர்காணல்களையும் சொல்லியிருக்கிறேன். இந்த தீண்டாமை குற்றத்துக்கு எதிராக புகார் கொடுக்க வேண்டும். புகார் கொடுத்து அதை எடுக்கலைன்னா கோர்ட்டுக்கு போவோம். கோர்ட் ஏதோ நீதி வழங்கிவிடும் என்பதற்காக அல்ல, ஒரு பொது வெளியிலே இந்த விஷயம் அரசியல் ரீதியான விவாத பொருளாக மாற வேண்டும். இந்த அமைச்சர் இப்படி பேசியிருக்கிறாரு, ஆஹ் அப்படி இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும். உன்னுடைய அனைத்து சாதி அர்ச்சகரை முடக்கி வைத்திருப்பதே இந்த அடிப்படையில் தான். அந்த வழக்கில் நீ வெற்றி பெற வேண்டும் என்றாலே இந்த லைன் எடுத்து ஆர்கியூ பண்ணாதான் முடியும். இது எதுவுமே தெரியாத, இதை பற்றி எந்த புரிதலும் இல்லாத, அக்கறையும் இல்லாத ஒரு அமைச்சர் அப்படி இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேசுகிறார் என்று பேசக்கூடிய நிலைமை இருக்கிறது. நாம் இதை பெண்ணினத்துக்கு எதிரான தீண்டாமை குற்றம் என்ற கோணத்திலே இதை நாம் எடுத்து செல்ல வேண்டியிருக்கிறது. இதை எடுத்து செல்ல வேண்டியிருக்கிறதுன்னு சொல்லும்போது எடுத்து செல்ல தவறிய, இதுவரை தவறி இருக்கின்ற இயக்கங்கள், சமூக இயக்கங்கள், இடதுசாரி இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள், அவர்கள் மத்தியில இதை வந்து நாம் இடித்துரைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஜம்மு காஷ்மீர்ல ரெண்டு பார்ப்பன பிரிவினரையே ட்ரைப்ஸ்ல, ஷெட்யூல் ட்ரைப்ஸ்ல அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் நம் கண் முன்னால பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப திரும்ப கடிகாரத்தை திருப்பி வைக்கின்ற வேலை நடக்கிறது. நாம் எந்த அளவுக்கு விழிப்போடு இருக்க போகிறோம், எந்த அளவுக்கு செயலாற்ற போகிறோம் என்பதுதான் நம் முன்னுள்ள கேள்வி. சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி.